ஆனால் அதாவது நம்முடைய கட்சி அண்ணன் முருகன் அவர்களுக்கு இட்டு இருக்கக்கூடிய பணி இப்பொழுதும் கூட நீலகிரி பாராளுமன்ற தொகுதி உட்பட தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும் மக்களை சந்திக்க வேண்டும் அடிப்படையில் கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நானனைக்கு நீலகிரி பக்கம் பார்ப்பீங்கன்னா அவர் கொடுத்துருக்கக்கூடிய பணியை செய்து கொண்டிருக்கின்றார் அது கட்சியினுடைய முடிவு யார் வேட்பாளர் யார் எங்கே இருக்கணும் யார் என்ன வேலை செய்ய வேண்டும் என்பது அகில இந்திய அளவில் நம்முடைய பாராளுமன்ற போர்டிலிருந்து நிறைய சிந்தனைக்கு பிறகு அந்த முடிவு எடுக்கிறாங்க அதனால் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஒரே பதில் கட்சி என்ன பொறுப்பு கொடுத்தாலும் கூட கட்டுப்பட்டு அண்ணன் முருகன் அவர்கள் அந்த பணியை செய்கிறாங்க இதற்கு முன்பு எஸ்சி எஸ்டி கமிஷனுடைய வைஸ் சேர்மனா இருந்தாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தாங்க அதன் பிறகு மத்திய இணையமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இன்னைக்கு இரண்டாவது முறையாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க ஆனால் கட்சி எந்த பணி வேண்டுமானாலும் கொடுக்கலாம் பொறுத்திருந்து பாருங்கன்னா இன்னைக்கு முருகன் ஐயா கொடுத்திருக்கக்கூடிய பணியை சிறப்பாக செம்மையாக செய்து கொண்டிருக்கிறார் அண்ணா போட்டியிடவில்லை என்கிற பேச்சுக்கு அர்த்தமே இல்லைங்கண்ணா காரணம் நம்முடைய கட்சி உங்களுக்கு தெரியும் இந்த கட்சி இப்ப பாராளுமன்ற எலெக்ஷன் நடக்கிறது இன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இப்ப நடக்குது இன்னைக்கு தான் ஸ்லாட் இருக்கு இந்த ஸ்லாட் வந்து மறுபடியும் உங்களுக்கு ஏப்ரல் மே ஜூன் ஜூலைல வரப்போறது இல்லை ஆனால் கட்சியை பொறுத்தவரை ஒரு முடிவெடுத்து எந்த நேரத்தில் ஓப்பனிங் வந்திருக்கோ பாராளுமன்ற ராஜ்யசபா எம்பியை பொறுத்தவரை ஓப்பனிங் வர்ற நேரத்தில் கட்சி நாமினேட் பண்ணுவாங்க அதற்காக இந்த கட்சி இன்னொரு பொறுப்பு கொடுக்க போவதில்லை என்ற அர்த்தம் கிடையாது எதாக இருந்தாலும் கூட பாராளுமன்ற போர்டு நம்முடைய தலைவர்களும் முடிவெடுப்பார் அதுவரை அவருடைய கட்சி பணி தொடர்ந்து செய்து இன்னைக்கு அவங்க வந்திருக்கிறது கூட கட்சி பணி தான் ஆனால் நாங்கள் இதை வரவேற்பு நிகழ்வாக மாற்றிக் கொண்டு விட்டோம் எல்லாரும் கோயம்புத்தூர் இருக்கிறனால இது ஒரு வரவேற்பு நிகழ்ச்சியாக மாற்றிக்கிட்டோம் இன்னைக்கு அவர் வந்திருப்பதும் கூட புளியம்பட்டி பகுதியில் இரண்டு மூன்று விஷய முதலே ஒத்துக்கிட்ட கமிட்மெண்ட்ஸ் இருந்துச்சுங்க என்மன் எண் மக்கள் யாத்திரை இருக்கு அது முடித்து விட்டு இரவே டெல்லிக்கு போறாங்க எட்டரை மணிக்கு அதனால நம்முடைய கட்சியை பொறுத்தவரை எந்த பணி கட்டளையிட்டாலும் கூட செய்வதற்கு அண்ணன் முருகன் அவர்கள் தயாரா இருக்கிறார் தவறுங்கண்ண அதாவது யார் ஒரு சகோதரியை பத்தி தாய்மாரை பற்றி என்ன பேசினாலும் கூட தவறு அது குறிப்பா தமிழ்நாட்டுல இந்த ஆறு மாசமா பாக்குறோம் திரும்ப திரும்ப அந்த சகோதரி த்ரிஷா அவர்களை பத்தி இரண்டு மூன்று நபர்கள் இது போல கருத்து சொல்லியிருக்காங்க இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் ஆனால் யார் வேணாலும் புதுவெளியில் என்ன வேணாலும் பேசலாம் என்ன வேணாலும் பேசிட்டு போயிடலான்னா அப்புறம் கருத்து சுதந்திரத்துக்கு என்னங்கன்னு அர்த்தம் அதனால அவர் பேசியிருப்பது முற்றிலும் முற்றிலும் தவறு கருத்து சுதந்திரத்திற்கும் எதிரானது காவல்துறை நிச்சயமாக நடவடிக்கை எடுக்குது

ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு பி எம் ஆவாஸ் யோஜனான்னு சொன்னது பிறகு மானியத்தை உயர்த்திருக்காங்க ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் அதனால அவர் சொல்லக்கூடிய முப்பது பர்சன்ட் கணக்கெல்லாம் இல்லீங்கன்னா இன்னைக்கு நான்கு கோடி வீடுகள் கட்டப்பட்டிருக்கு சில பேர் என்ன நினைக்கிறாங்க ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு மேல அவங்க கையிலிருந்து பணம் போட்டு கட்டிக்கிறாங்க சில பேர் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்துக்குள்ள கட்டிக்கிறாங்க சில பேர் அந்த மானியத்தை மட்டும் பயன்படுத்திக்கிறாங்க